அன்புள்ளம் கொண்ட சிம்ம ராசி அன்பர்களே, சிம்ம ராசிக்கு பிப்ரவரி மாதம் எப்படி இருக்குன்னு இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ வந்து கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதில் வந்து இந்த மாதத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் எதெல்லாம் உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்கும் இதெல்லாம், அது மட்டும் இல்லாமல் நீங்கள் என்ன சுவாமியை வணங்கினா நல்லது, என்ன கலர் யூஸ் பண்ணால் நல்லது, இந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் சொல்லியிருக்கோம். அதனால் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ல சொல்லுங்கள். பொதுவாக இந்த மாதம் பிப்ரவரி மாதம் உங்களுக்கு ஏழாவது வீடு. ஏழாவது வீடுன்றது வந்து நமக்கு வந்து கலத்திர பாவம்னு சொல்லுவோம். நம்ம மனைவியை மட்டும் கிடையாது, நம்ம எதிரிகள் இல்லை பார்ட்னர்ஸு அதெல்லாத்தையும் குறிக்கும். நமக்கு வந்து கூட வேலை பார்க்குறவங்க, நமக்கு வந்து டீம் ஒர்க்குன்னு சொல்லுவோம்ல, அதை பற்றியும் குறிக்கும். வெளி தொடர்புகளை குறிக்கும். பொதுமக்கள் பொது தொடர்புகள் அதையும் நம்ம குறிக்கும். ஸோ இது அத்தனையும் குறிக்கக்கூடிய இடம் 7. இந்த ஏழாம் இடத்துல உங்களுக்கு வந்து ஏற்கனவே ராகு இருக்கார். உங்களுக்கு ஜென்மத்துல கேது, 7ல ராகு இருக்கார். ராகு இருக்கும்போது அவங்க கூட சூரியன் போயிடுறாரு. உங்க ராசியாதிபதி சூரியன் அங்கே போயிட்டு சூரியனுடைய பார்வை கிடைக்கிறது. ஸோ சூரியன் போயிடுறாரு. அதுக்கடுத்து புதன், சுக்கிரன், 23ஆம் தேதி பிப்ரவரி 23ஆம் தேதிக்கு செவ்வாய். இத்தனை 5 கிரகங்கள் அங்கே இருக்க போகிறது. எட்டாவது வீட்டில் ஆல்ரெடி உங்களுக்கு அஷ்டமத்து சனி நடக்கிறது. உங்களுக்கு லாபஸ்தானத்துல குரு இருந்தாலும் அவர் வக்கரமா இருக்கார். ஸோ எல்லாமே உங்களுக்கு நெருங்கி நெருங்கி வந்து கை கட்டாம போகக்கூடிய ஒரு காலகட்டமா இருக்கு. ஸோ ஏழாவது வீட்டில் 5 கிரகங்கள் இருந்தா பொதுவாக வந்து ரிலேஷன்ஷிப்ல வந்து பிரச்சனைகள் ஏற்படும் அப்படின்னு பார்க்கலாம். ராகுவும் கூட இருக்கிறதுனால, சூரியன் ராகு சேர்றதுனால ரிலேஷன்ஷிப்ல பிரச்சனை ஏற்படலாம். லீகல் பிரச்சனைகள் ஏற்படலாம். அக்ரிமெண்ட் போடுறதுல இல்லை லீகல் ஏதாச்சும் கான்ஃப்ளிக்ஸ் ஏற்படலாம். ஸோ அந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் 1க்கு 2 தரம் படிச்சுட்டு தான் கையெழுத்து போடணும். அந்த அக்ரிமெண்ட்ல நம்ம எப்படி போடணும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம முன்னாலே டிசைட் பண்ணி அதை கரெக்ட் பண்ணி தான் நம்ம பண்ணணும். உங்களுடைய பொதுவில் உங்களோட இமேஜ் முக்கியம் அப்படின்றத புரிஞ்சுக்கங்க. 8ல வந்து அஷ்டம சனி அப்படின்றது லீகல் இஷ்யூஸையும் நம்ம கொடுக்கும் இல்லையா? அது வந்து 8ஆம் இடம்ன்றது வந்து இடமாற்றம், அஷ்டம சனி இடமாற்றம், உத்தியோக மாற்றம், வேலை தேடுறவங்க வேலை கிடைக்காது, ஆனால் டிலே ஆனாலும் வேலை கடைசியில் கிடைச்சிரும். அதனால இடமாற்றம் ஏற்படும். ஸோ வேலை பார்க்குறவங்களுக்கு வேற வேலை தேடிட்டு இருப்பீங்க, அந்த உத்தியோக மாற்றம் ஏற்படும். ஸோ இது மாதிரி வந்து இடமாற்றம், உத்தியோக மாற்றம், அது ரெண்டையும் தரக்கூடியதா நமக்கு வந்து அஷ்டம சனி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் மனசுல இனம் புரியாத ஒரு பயத்தை கொடுக்கும், திடீர் செலவுகளை கொடுக்கும், மறைமுக பிரச்சனைகளை நமக்கு ஏற்படுத்தும். இதெல்லாம் வந்து அஷ்டம சனினால ஏற்படுறது. குரு வந்து லாபத்துல இருந்தா கூட அவர் வக்ரமா இருக்காரு. பழைய நண்பர்கள், ஓல்டு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்களா, அவங்க நம்மளுடைய யோசனைகள் எல்லாத்தையுமே, ஆசைகள் எல்லாத்தையுமே வந்து மறுபரிசீலனை பண்றதுக்கு இந்த மாதிரி எல்லாம் வரும். நீங்க ஏற்கனவே வர வேண்டிய பாக்கிகள் வசூலாகிறது, ஏற்கனவே நமக்கு வர வேண்டிய லாபங்கள் எல்லாமே இந்த டயத்துல நமக்கு கிடைக்கும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஜென்மத்துல கேது அப்படிங்கிறதுனால நமக்கு வந்து என்னன்னா செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் வந்து நல்லா ஃப்ளக்சுவேட் ஆகும். நல்லா உறுதியா இருக்க மாதிரி தெரியும். திடீர்னு வந்து என்ன போட நம்ம எவ்வளவு முயற்சி பண்ணி நமக்கு நடக்கவே மாட்டேங்குதுன்னா எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது அப்படின்னு நினைப்போம் இல்லையா? அது மாதிரி அந்த செல்ஃப் கான்ஃபிடன்ஸ்ல ஒரு உயர்வு தாழ்வு வரும். ஒரு லோன்லியான ஒரு ஃபீலிங், நம்ம மட்டும் எல்லாருக்கும் நடக்குது நமக்கு மட்டும் நடக்கல அப்படின்னு நான் சொன்னேன் இல்லையா, அது மாதிரியான ஃபீலிங் வரும். ஸோ பொதுவாக வந்து இந்த உங்களுக்கு ஏழாவது வீட்டில் எத்தனை பேர் இருக்கிறனால வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் கிளைண்ட் பேஸ்டாக யாரெல்லாம் கிளைண்ட்டோட ரிலேஷன்ஷிப் வச்சு கிளைண்ட் பேஸ்டு ஒரு ஜாப் பண்ணுறாங்களோ அவங்களுக்குலாம் நல்லாயிருக்கும். பப்ளிக் டீலிங்கில் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களும் நல்லாயிருக்கும். கன்சல்டன்சி இல்லை லீகலில் இருக்காங்க, இல்லை ஹெச்ஆராக இருக்காங்க, அவங்களுக்குலாம் நல்லாயிருக்கும். ஆனால் என்னென்னா உங்களுடைய கிளைண்ட்ஸ் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க, இல்லை அவங்க கம்ப்ளைண்ட்டை நீங்கள் நிறைய அட்டன் பண்ணி அதில் நிறைய கான்ஃப்ளிக்ஸ் வரலாம். உங்களுடைய மேலதிகாரி உங்கள் பாஸுக்கும் உங்களுக்கும் பிரச்சனைகள் வரலாம். அது மாதிரி வந்து நீங்கள் ஒர்க் பண்ணுறதுக்கு இன்னொருத்தர் பேர் வாங்கிட்டு போயிடலாம். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து இந்த காலகட்டத்தில் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பட் இதெல்லாம் வந்து நீங்கள் நம்ம தானே பண்ணோம், அது சண்டை போடாங்க. ஈகோ விட்டிங்கன்னா ப்ராக்ரஸ் நமக்கு எப்போவுமே நல்லபடியாக இருக்கும். ஈகோனால நம்மளுடைய ப்ராக்ரஸை கெடுத்துக்க வேண்டாம். பொதுவாக வந்து நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இல்லை ஃப்ரெஞ்சைசி ஏஜென்சி இந்த மாதிரி பண்ணுறவங்க, கான்ட்ராக்ட் ஒர்க்கர்ஸ் இருக்காங்க, நம்ம ஒரு கான்ட்ராக்ட் பேஸ்டு எந்த ஒர்க் பண்ணாலும் சரி அதெல்லாம் நல்லாயிருக்கும். february 23ஆம் தேதிக்கு அப்புறம் பார்ட்னர்ஷிப் யாரோட இருக்கீங்களோ அவங்களோட கான்ஃப்ளிக்ஸ் ஏதாச்சும் வரலாம். கொஞ்சம் அமைதியாகவே டீல் பண்ணுங்க, கொஞ்சம் நாள்ல சரியாக போயிடும். அது மாதிரி லீகல் நோட்டீஸ் ஏதாச்சும் வரலாம். ஸோ இந்த மாதிரி என்ன நீங்கள் அக்ரிமெண்ட் பண்ணாலும் சரி எதையுமே வந்து எழுத்துல பண்ணுங்க. எதுவுமே வந்து வாய் வார்த்தையாக சொல்லாமல் எல்லாத்தையும் எழுத்துல அக்ரிமெண்ட் போட்டுக்குங்க. அப்படி எழுத்துல வச்சுக்கிட்டே இருந்தால் இந்த காலகட்டத்தில் நல்லது. இது மாதிரி வந்து இப்போ லாபஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கிறதுனால உங்களுக்கு திடீர்னு ஏற்கனவே வர வேண்டிய பணங்கள்லாம் வரலாம். ஃப்ரெண்ட்ஸ் சப்போர்ட் கிடைக்கும். வந்து நெட்ஒர்க் மூலமாக சம்பாதிக்கிறவங்களுக்குலாம் நல்லா இருக்கும். ஸோ இந்த குரு பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கிறனால. ஆனால் அதே டயத்தில் சனி பகவான் இருக்கிறனால திடீர்னு எதிர்பார்க்காம வந்து சடனாக நமக்கு ஏதாச்சும் எக்ஸ்பெண்டிச்சர்ஸ் வந்துடலாம். மெடிக்கல் எக்ஸ்பெண்டிச்சர்ஸ் வரலாம், இல்லை இன்சூரன்ஸ் சம்மந்தப்பட்ட எக்ஸ்பெண்டிச்சர்ஸ் வரலாம். ஸோ இந்த மாதிரி வரும். அது மாதிரி இந்த காலகட்டத்தில் ரிஸ்க்கு இன்வெஸ்ட்மெண்ட்டு நீங்கள் அந்த ட்ரேடிங்கில் போடுறேன், அது மாதிரி ரிஸ்க்காக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதை இப்போ வந்து தவிர்த்துருங்க.
தவிர்த்துட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. பொதுவாக திருமணத்தை பொறுத்தளவுல காமா வந்து டிஸ்கஷன் பண்ணலன்னா பிரச்சனை ஆகிடும். அதனால எதையுமே கொஞ்சம் காமா டீல் பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது. பொதுவாக பப்ளிக் இமேஜ் வந்து ரொம்ப சென்சிட்டிவான விஷயம். நீங்கள் பப்ளிக்ல உங்களோட இமேஜை வந்து கரெக்ட் பண்ணி வச்சுக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. சைலன்ஸு அதான் மேக்சிமம் முக்கியமானது. நம்ம வந்து சைலண்ட்டாக இருந்தோம்னாலே பல விஷயங்கள்லேருந்து நம்மளை காப்பாற்றிக்க முடியும். பொதுவாக வந்து நெஞ்சு எரிச்சல், பிபி உள்ளவங்களுக்கு பேக் பெயின், இந்த ஸ்பைனல் கார்டு இருக்குல்ல, பேக் பெயின், அது மாதிரியான பிரச்சனைகள் வரலாம். பொதுவாக வந்து நீங்கள் வந்து சன்லைட்டில் சூரிய ஒளி உடம்புல படுற மாதிரி இருக்க ரொம்ப ரொம்ப நல்லது. மார்னிங் அது வந்து ரொட்டீன் ஆக்கிக்கோங்க. மார்னிங் வந்து ஸ்ட்ரிக்டாக அது வந்து ரொட்டீனாக வச்சுக்கோங்க. மார்னிங் வந்து சூரிய ஒளி உங்க மேலே படுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா உங்க ராசிக்கு அதிபதி சூரியன். சூரிய ஒளி படுறது. ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சூரியனை வழிபடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. தாமிர பொருட்களே அதை வாங்கி கொண்டு போய் சூரியனுக்கு வச்சு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சூரியனை வழிபடுங்க. சனிக்கிழமை அன்னைக்கு எள் தீபம் போடுங்க. சனி பகவானுக்கு அஷ்டம சனி நடக்கிறது, அதனால எள் தீபம் போடுங்க. தினமும் வந்து ஓம் ஹ்ராம் ஹ்ரீம் ஹ்ரூம் சூர்யா நமஹ, ஓம் ஹ்ராம் ஹ்ரீம் ஹ்ரௌம் சூர்யா நமஹ, ஓம் ஹ்ராம் ஹ்ரீம் ஹ்ரௌம் சூர்யா நமஹ அப்படின்னு சொல்லுங்க. இது மாதிரி டெய்லி வந்து 16 முறை சொல்றது ரொம்ப ரொம்ப நல்லது. பொதுவாக வந்து ஈகோ வச்சு எந்த முடிவும் எடுக்க வேண்டாம். அதனால அதை அவசரப்பட்டு முடிவு எதுவும் எடுக்க வேண்டாம். நம்ம யோசிச்சு முடிவெடுங்க. தங்க கலர், மஞ்சள் இதெல்லாம் வந்து உங்களுக்கு நல்ல இந்த மாசம் வந்து அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலரா இருக்கு. பொதுவாக வந்து இந்த உறவுகள்ல பிரச்சனைகள் வரலாம். பொதுவாக இந்த மாசத்தை வந்து ஜிஸ்டா சொல்லணும்னா அகம்பாவம் குறையும், அறிவு உயரும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அது மாதிரி வந்து இந்த மாசம் வந்து உங்களுக்கு பல விஷயங்கள்ல ஏன்னா ஜென்மத்துல கேது இருக்கிறதுனால ஸோ கொஞ்சம் ஈகோ பிரச்சனைகள்னால உங்களுக்கு வரலாம். அப்போ வந்து நம்ம அதை ஈகோ பிரேக் ஆகலாம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இல்லை செல்ஃப் கான்ஃபிடன்ஸ்ல கொஞ்சம் குறைகள் வரலாம். பட் அதெல்லாம் கொஞ்சம் அமைதியாகவே டீல் பண்ணுங்க. இன்னும் சொல்ல போனால் பிள்ளையார தினம் வணங்குறது அதுவும் ரொம்ப ரொம்ப நல்லது. சூரியனை வணங்குங்க, பிள்ளையாரை வணங்குங்க, ஞாயிற்றுக்கிழமை சிவபெருமானை வணங்குங்க, சனிக்கிழமை சனி பகவானுக்கு எள் தீபம் போடுங்க. எல்லா விஷயத்திலையும் உங்களுக்கு வெற்றியே கிடைக்கும். எல்லோருக்கும் நன்றி. மீண்டும் இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.